26ல நிரூபிச்சுட்டு தான் 29ல விஜய் ஒரு பிளேயரா இருக்க முடியும். பல நிரூபிக்காமலே அவர் பிளேயரா இருக்கலாம்னு நினைச்சா மாநாடு போட்டாரு, கூட்டணி ஆட்சினாரு, எங்க தலைமையில வரக்கூடியவங்களுக்கும் மந்திரி சபைன்னாரு. ஒருத்தர் கூட இதுவரை வரல. அதான் சீமான் சொல்றாரு, நான் என்ன நம்பி மக்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சவன், இன்னொரு தலைவனை நம்பி கட்சி ஆரம்பிக்கலன்னு ஒரு கமெண்ட் பண்றாரு. விஜய் தன்னை நம்பி கட்சி ஆரம்பிச்சாரா, இன்னொரு தலைவனை நம்பி கட்சி ஆரம்பிச்சாராங்கிறது. அதை விட்டுக்கிட்டு நீங்க நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடியவர்னு சீமானே உங்களை அடிக்கக்கூடிய நிலை வந்துன்னா உங்க இமேஜையும் போயிடும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. விஜய் அவர்கள் இப்போ வந்து என்னன்னா ஃபுல்லா ஸ்ட்ராட்டஜிஸ்டா பார்த்து போட்டுட்டு இருக்காரு அவர் கட்சியில அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதுவும் உண்மைதான். ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா வந்து தேர்தல் வியூக பொதுச் செயலாளர். இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து அவரும் சந்திச்சிருக்காரு. தாவேக்கால அப்படி என்னதான் சார் நடந்துட்டு இருக்கு?
தவெக தவறான வழிகாட்டுதல்ல போயிட்டாங்க. பிரசாந்த் கிஷோரே முதல்ல சொல்லியிருக்கணும். இப்போ ஜன் அதிகாரம்னு ஒரு கட்சியை தொடங்கி அவர் வந்து கட்சி தொடங்கினா லெட்டர் பேடாக இருக்கக்கூடாதுன்னு 4 இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கிறார். உள்ள 25 22 ஓட்டு எடுத்திருக்காரு. அவர் கடுமையான பைப்போலருக்கு இடையில தான் அந்த ஓட்டு எடுத்திருக்கிறார். அப்போ 2 முனை போட்டிக்கு இடையில கட்சியை தொடங்கி ஓட்டு எடுத்திருக்க ஒரு 4 முனை போட்டியில கட்சியை தொடங்கின விஜய் வந்து மக்களவைத் தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணியிருக்கணும். அப்போ அலைக்கு பயந்தவன் என்னைக்கு கடல்ல குளிச்சுக்குவான்? அப்போ உங்களுக்கு தனிச்சு 39 சீட் கேண்டிடேட்டை போட்டு நிற்கிறதுக்குள்ள துணிச்சல் இல்லை. கட்சி தொடங்கிட்டு 39 சீட்டு கமல்ஹாசன் மாதிரி இருக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு இல்லை. இது எவிடண்டா தெரியுது. இதை வந்து நான் வன்மத்தோடையும் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்றேன்னு எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையா இல்லையான்னு அவங்க மனச்சாட்சியை தொட்டு பார்க்கணும். பிரசாந்த் கிஷோர் வந்தா நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கட்சி ஆரம்பிச்சதுக்கு கண்டஸ்ட் பண்ணிருக்கணும் பாரு. அவரோட ஜன் ஸ்வராஜ் மக்கள் அதிகாரமா, மக்களுடைய அதிகாரமா அந்த கட்சி வந்து எலெக்ஷன் ஆரம்பிச்சதும் கண்டஸ்ட் பண்ணியிருக்கு.
பீகார்ல
அப்போ அவருக்கு சரியான விதத்தை தான் அவர் எடுப்பார். அதே மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் நடக்குங்கிறதுல சீமான் அதை பற்றி கவலைப்படாம துணிச்சலா நின்னார். துணிச்சலுக்கு தான் அரசியல்ல மரியாதை. நான் மக்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், இன்னொரு தலைவனை நம்பி கட்சி ஆரம்பிக்கலன்னு விஜயை தான் அடிக்கிறார். அப்போ அவர் துணிச்சலா நின்ன போது மக்கள் வந்து போலரைசேஷன் வந்தது. ஓகே, அது 29% பாமக, 63% திமுக வந்தது. நீங்க துணிச்சலா போலரைசேஷனை நான் உடைப்பேன்னு நின்றுக்கணும். அப்போ போலரைசேஷனை உடைக்க உங்களுக்கு சக்தி இல்லைன்னு ஓடிட்டீங்க. இது அடுத்த தவறு. இந்த தவறை பீகார்ல லாலு யாதவ் நிதிஷ் வெர்சஸ் நிதிஷ்குமார் போலரைசேஷனை உடைச்சு நான் ஓட்டு எடுப்பேன்னு இடைத்தேர்தலில் இவ்வளவு ஓட்டு எடுத்திருக்காரு. இடைத்தேர்தலே போலரைசேஷனை உடைக்க முடியாதவர் உடைக்க முடியாமல் ஓடின விஜய் பொது தேர்தலில் வந்து எப்படி போலரைசேஷனை உடைப்பார்? ஸோ அந்த இடத்துக்குள்ளும் விஜய் தவறு பண்ணிட்டார். இதில் அவர் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுல நோட்டாவுக்கு ஓட்டு கூடணுன்னாங்க, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு 0.5% நோட்டா 0.4% ஆக்கிட்டு. அப்போ வியூக வகுப்பாளர்கள் விஜய்க்கு இமேஜை காலி பண்ணி அவர் செல்வாக்கற்றவர்னு உதயநிதி ஸ்டாலினாலேயே அவமானப்படுத்தி அடுத்து அனுப்பக்கூடிய அளவுக்கு லெப்ட் ஹேண்டில் உதயநிதி ஸ்டாலின் விக்கிரவாண்டியில விஜய் டீல் பண்ணி அவருக்கு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுக்கு ஒரு சுக்கும் பிரயோஜனம் இல்லை, விஜய்க்கெல்லாம் செல்வாக்கு இல்லைன்னு லெப்ட் ஹேண்டில் உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணி அனுப்பிட்டாரு. அவரு விஜயை பொருட்டா நினைக்கிறனால நான் அவரெல்லாம் ஒன்று எல்லாம் பண்ணிட்டேங்கிறத கிளைம் பண்ணலை. அடுத்து ஈரோடு கிழக்கு, அது ரொம்ப நல்ல இடம். அங்கேயும் அவர் கண்டஸ்ட் பண்ணாம வியூக வகுப்பாளர்களோட தவறால கண்டஸ்ட் பண்ணாம தன்னை கெடுத்துக்கிட்டாரு.
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும் சார். பிப்ரவரியில தான் அவரோட கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முன்னாடி அவங்க களங்கண்டது எல்லாமே அவர் மக்கள் இயக்கமா இருந்து களங்கண்டிருந்தாங்க. பிப்ரவரியில கட்சி ஆரம்பிச்சுட்டு மே மாசம் வர நாடாளுமன்ற தேர்தலையோ அல்லது அதுக்கு அடுத்து வரக்கூடிய இடைத்தேர்தலையோ போட்டியிடுறதுக்கு எந்த ஒரு கட்சியும், அதுவும் இவங்க கட்சியில எந்த ஒரு முன் அனுபவம் இல்லாத, அரசியல்ல முன் அனுபவம் இல்லாத நபர்கள் இருக்கிற இந்த கட்சியில, அது இப்பதான் மாவட்ட செயலர்கள் மட்டும் போட்டிருக்க இந்த கட்சியில அவர் எதை நம்பி அந்த 40 தொகுதியில் நிப்பாட்டி இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
கேண்டிடேட் இல்லை, அதனால தான் நிப்பாட்டலை. இது என் கருத்து. நீங்க பாருங்க, 214 கேண்டிடேட் இல்லை, 214 நிற்க மாட்டாரு. நான் அடிச்சு சொல்றேன். நீங்க வந்து சீமான் இன்னைக்கு வளர்றாருன்னா எல்லா இடத்துலையும் நிற்கிறாரு. இதே விக்கிரவாண்டியில 1.5% ஓட்டு எடுத்தார் சீமான். இதே நாங்குநேரில் 2% ஓட்டு எடுத்தாரு. நாங்குநேர்லையும் விக்கிரவாண்டியிலையும் கமலஹாசனும் தினகரன்னா சீமான் 1% 0.75%ன்னு போயிருப்பாரு. நான் குறைச்சி சொல்லலைங்க யாரையும், சீமானை குறைச்சி மதிப்பிடல, என் சகோதரன் தான், அவரோட வெல்விஷர் தான், நான் வெளிப்படையாக தான் சொல்றேன். விக்கிரவாண்டியில சீமான் 1.5% எடுக்கும்போது கமலஹாசன் ஒரு கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா அது 1% ஆயிருக்கும். சீமா இவர் தினகரன் ஒரு கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா 1க்கும் கீழே போயிருக்கும். நாங்குநேரில் 2% சீமான் எடுக்கும்போது கமலஹாசன் ஒரு கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா அவர் 10% எடுத்திருப்பாரு. அங்க கமலஹாசன் தினகரன் ஒரு கேண்டிடேட் போட்டிருந்தா 10 தாண்டி இருப்பாரு. கமலஹாசன் ஒரு கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா 5-6 எடுத்திருப்பாரு. விக்கிரவாண்டியில் 2 பேரும் கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா 5-6 எடுத்திருப்பாப்புல. அவங்க கேண்டிடேட் போட்டிருந்தா 1.5% எடுத்த சீமான் 0.5% போயிருப்பாரு. 2% எடுத்த சீமான் 0.75% போயிருப்பாரு. 1.1ல இருந்தானங்க சீமான் எழும்பி வாராரு. எப்படி ஒருத்தன் எழும்பி வாரான்? துணிஞ்சு நிற்கிறான், எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறான், போல்டா நிற்கிறான், அதுல எழும்பி வாரான் ஒருத்தன். அப்போ நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கக்கூடாது. அதைத்தான் தவறான ஆலோசகர்கள், ஜான் ஆரோக்கியசாமியா போன்ற தவறான ஆலோசகர்களால சீமான எழும்ப விட்டுட்டீங்க, விஜய காலி பண்ண விட்டுட்டீங்க. உங்க அபிமானம் இருந்தும் அதை ஓட்டாக்க முடியாம பண்ணிட்டீங்கிறதான் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருப்பார். இன்னைக்கு 2 உதாரணத்தை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது நீங்க தனிச்சு போட்டியிடறதுக்கு தயார் இல்லைங்கிறத காட்டுது. சிவகங்கையில் வேம்பக்குடி சுற்றுவட்டார கிராமத்தின் சார்பில் மணல் கொள்ளையை தடுக்க கோரி உண்ணாவிரதம் போராட்டம் நடைபெற்றது. சுற்றுவட்டார கிராமத்தினர் சார்பில் நடைபெற்ற உண்ணாவிரதத்துல ஃப்ரண்ட்ல வந்து அதிமுகவும் தவெகவும் இருக்காங்க. தவெக அங்க வந்து ஃப்ரெண்ட்ல இருக்காங்க. அப்ப அந்த மக்கள் தவெக மதிச்சிருக்காங்க, அதிமுக மதிச்சிருக்காங்க. அப்ப அவங்க வந்து திமுக தவிர மற்ற மற்ற கட்சிகளும் அங்க வந்திருக்கணும். மணல் கொள்ளைக்கு யாரும் அங்க ஒன்றும் ஆதரவு போயிருக்க மாட்டாங்க.
ஆதரவு கொடுக்க மாட்டாங்க.
நிச்சயமா இது எடப்பாடிக்கு அந்த பச்சை துண்டு இது ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போடாம ஒண்ணு பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி அதிமுக கூட தவெக கூட்டணி வரப்போகுதுங்கிறத செட் பண்ணி அந்த அதிமுக மாவட்ட செயலாளரும் தவெக காரங்களும் சேர்ந்து பண்றதுதான். மக்கள் பிரச்சனைக்காக பண்ணா அதிமுக நீங்க போயிருக்கீங்கன்னா அதிமுகவும் நீங்க எதிர்க்கல. மக்கள் பிரச்சனைக்காக அதிமுக கூட ஒரு இதுன்னா நாம் தமிழர் அதை யோசிப்பாங்க. நீங்க வந்து பாஜக யோசிப்பாங்க அன்னைக்குள்ள நிலைமையில. நீங்க இதுல உட்கார்றீங்கன்னா நீங்க அதை எதிர்க்கலன்னு தான் அர்த்தம். அதை விட இன்னொன்னு சொல்றேன், அந்த சம்பத்குமாருங்கிற அவரோட ஒரு கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் பதவி பெற்றதும் கடம்பூர் ராஜ் அதிமுக லோக்கல் கோயில்பட்டி எம்எல்ஏ கிட்ட ஆசி வாங்கியிருக்கிறாரு. அடுத்தபடியா அவங்களோட அரசியல் நடவடிக்கைகள் வந்து அதிமுக ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனையும் ஓபன் பண்ணிட்டே போறாங்க.
ஆமா, கண்டிப்பா. அது மக்களுக்கு எல்லாருமே பார்த்தாலே தெரியுது. அது யாருமே இது பண்ண முடியாது.
அப்போ நீங்க வந்து மாற்றணி வரலையே, ஒரு ஊழல் கட்சி கூட சேர்ந்து கூட்டணி போறலா வந்திருக்கீங்க.
ஒருவேளை மக்களுக்காக வந்து இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்க அஇஅதிமுகவோட அல்லது வந்து ஓரளவுக்கு பலம் பெற்ற அஇஅதிமுகவோட ஒரு கூட்டணியா இணைகிறது என்ன தப்பு சார் இருக்க போகுது?
பலம் நிரூபிக்காதவங்க, உங்களுக்கு யார் ஓட்டு போடாங்கன்னு தெரியாதவங்க. ஒரு இன்னைக்கு வந்து சீமான் வந்து அண்ணா பல்கலைக்கழக இதை பேசும்போது பொள்ளாச்சியும் பேசுறாரு. பொள்ளாச்சிக்கு இன்னும் திமுக நியாயம் வழங்கலைன்னு பேசுறாரு. கொடநாடு கொலையை பற்றி ஸ்டாலின் இன்னும் கண்டுக்கலன்னு பேசுறாரு. அப்ப நீங்க ஸ்டாலினை எதிர்க்கிறதுலையும் எடப்பாடிக்கு பாதிப்பு வரும்னா எதிர்க்க மாட்டீங்களா? ஸ்டாலினை எதிர்க்கிறதுலையும் எடப்பாடிக்கு பாதிப்பு வரும்னா எதிர்க்க மாட்டீங்களா? அப்போ ஸ்டாலின் எதிர்ப்பு போலித்தனமாலாம் இருக்கு. சீமான் எல்லாத்தையும் சேர்த்தானே எதிர்க்கிறாரு. அதிமுக அமைச்சர்கள் என் கைது இல்லைன்னு தானே சொல்றாரு. தைப்பூசத்துக்கு நான் சொல்லி தான் ஐயா எடப்பாடி லீவ் விட்டாருன்னு சொல்லக்கூடியவர் கூட இதை சொல்லத்தானே செய்யறாரு.
லீவ்.
அப்போ உங்க நிலைப்பாடு, உங்க பாப்புலாரிட்டியை, உங்க புகழை, உங்க ரசிகர்களை வச்சு கட்சிங்கிற பேர்ல எடப்பாடிகிட்ட சீட் வாங்க போறீங்களா? அப்ப இன்னொருத்தர் இந்த மாதிரி திடீர்னு ஒரு நடிகர் வந்து கட்சி இதெல்லாம் ஆரம்பிச்சுட்டு திமுக எதிர்ப்புன்னா அவருக்கும் எடப்பாடி சீட்டு கொடுப்பாரா? எடப்பாடிக்கு முடிவு, அதை நான் மறுக்க வரல. பலன் நிரூபிக்காத விஜயால தனக்கு இவ்வளவு லாபம் இருக்குன்னு எடப்பாடி முடிவெடுத்து சீட்டு கொடுத்தா கொடுக்கத்தான் செய்வார். அது நம்ம தடுத்துற முடியாது. முழுக்க முழுக்க அது எடப்பாடி பழனிசாமிக்கு முடிவு. ஆனா ஒரு அரசியல் களத்துக்குள்ள விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சாரு, ஜெயலலிதா அம்மையார்ட்ட சீட்டு வாங்கினாங்க. கமலஹாசன் பலத்தை நிரூபிச்சாரு, ராஜ்யசபா சீட்டு அக்ரிமெண்ட் வாங்கி இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியாட்டு வெற்றி பெற்ற எம்பிக்கள்லாம் வந்து கமலஹாசனை வீட்டில் போய் பாராட்டுறாங்க. கமலஹாசன் வந்து திமுக அணிக்கு ஒரு பெரிய வேல்யூ அடிஷன் ஆட்டு இருந்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி நீங்க பலத்தை நிரூபிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடி பலம் நிரூபிக்காமலே ஒரு கூட்டணி போறது வந்து எந்த வகையில் அது சாத்தியப்படும்? ஜானகி சிவாஜி கூட்டணி மாதிரி பலம் நிரூபிக்காத சிவாஜி ஜானகி கிட்ட கூட்டணி அமைச்சது மாதிரி ஒரு சூழ்நிலை வராதா? அன்னைக்கு ஜானகி கூட கூட்டணி போனதுமே சிவாஜி வந்து ஆர வீரப்பனுக்கு பணத்துக்கு சிவாஜி விலை போயிட்டாருங்கிற குற்றச்சாட்டை தான் ஜெயலலிதா அம்மையார் வச்சாங்க. ஊழல் அதிமுக அமைச்சர்களோட பணத்துக்கு விலை போயிட்டாருன்னு தான் குற்றச்சாட்டு வச்சாங்க. அதே மாதிரி ஊழல் செய்து பணம் சம்பாதித்த அதிமுகவினர் பணத்துக்கு விஜய் விலை போயிட்டாருங்கிற குற்றச்சாட்டை நாளைக்கு சீமான் தரப்பு வைக்க மாட்டாங்களா? இவர் கூட நாங்கள் எம்எல்ஏ ஆகிறதுக்கு அரசியல் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எம்எல்ஏ ஆகிறதுன்னா அப்போ ஊழல் எடப்பாடி கிட்ட பணத்தை பெற்று நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போய் நீங்க அரசியல் பண்ண போறீங்களா? ஸோ விஜயை பொறுத்தவரை நான் மீண்டும் மனசார விஜயை கேட்டுக்கிறது என்னன்னா, நீங்க மக்களை சந்திங்க, நிரூபிங்க. பவன் கல்யாண் மாதிரி நிரூபிங்க, சிரஞ்சீவி மாதிரி நிரூபிங்க, ஏன் என்டிஆர் மாதிரி கூட நிரூபிங்க, கமல்ஹாசன் மாதிரி நிரூபிங்க, விஜயகாந்த் மாதிரி நிரூபிங்க, 50% எடுத்த என்டிஆர் மாதிரி கூட நிரூபிங்க, 15% எடுத்த சிரஞ்சீவி மாதிரி கூட நிரூபிங்க, 7% எடுத்த பவன் கல்யாண் மாதிரி நிரூபிங்க, 8% எடுத்த விஜயகாந்த் மாதிரி நிரூபிங்க, 4% எடுத்த கமல்ஹாசன் மாதிரி உங்களை நிரூபிங்க. எந்த ரேஞ்சுக்கு மக்கள் உங்களை கொடுப்பாங்களோ அந்த ரேஞ்சுக்கு வரட்டும். நான் ஒரு ரேஞ்சு கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், அது என்னோட பார்வை. 4% அல்ல 5% வருவாங்க, அது என்னோட பார்வை. பட் உங்களை வந்து பெரிய ரேஞ்சுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு, கருத்து கணிப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை மக்களை 214 சீட்டை போட்டு உங்களை நிரூபிங்க. நிரூபிச்சுட்டு மக்கள் தலைவராவாங்க. அப்படி வராத நீங்க போனீங்கன்னா நாளைக்கு என்ன ஓட்டு கிடைச்சாலும் அந்த ஓட்டு எடப்பாடி தனக்குள்ள ஓட்டும் பாரு.
நீங்க சொல்ற மாதிரி குறுக்கிட மன்னிக்கணும் சார். நீங்க சொல்ற மாதிரி அவர் தனிச்சு நிக்கணும்னா, அவர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல அந்த மேடையில ஏறி பேசினதாகட்டும், அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிலாகட்டும், பரந்தூர் விமான அந்த மக்களை சந்திக்கும் போது பேசினதாகட்டும், எல்லாமே திமுகவை அவர் ரொம்ப சாடி பேசியிருக்காரு. இப்ப அவர் தனிச்சு நின்னாருன்னா கண்டிப்பா திமுகவுக்கு தானே சாதகமா முடியும். அது அவருக்கு தெரியாதா?
அப்போ அரசியல்ல வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அரசியலுக்கு வந்திருக்கீங்க. உங்களை லெப்ட் ஹேண்டில் விக்கிரவாண்டியில உதயநிதி ஸ்டாலின் அடிச்சு துரத்திட்டார் நான் சொல்றது கரெக்டுங்கிறீங்களா? அப்போ
இல்ல, கட்சி திமுக
நீங்க அப்ப திமுக எதிராக கள்ளக்குறிச்சி சாராய போய் பார்த்தீங்க. திமுக 63% வாக்கு எடுத்துட்ட, கனிமொழி பிரச்சாரம் பண்ணல, தென் கமல்ஹாசன் பிரச்சாரம் பண்ணல, ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு வரல, உதயநிதி தானே பிரச்சாரம் பண்ணாரு. திமுகவுக்கு 23% வாக்கு அதிகரிச்சு கொடுத்துட்டாரு. அப்போ உங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவெல்லாம் ஒரு சுக்குக்கு அங்க பயன்படலன்னு தானே அர்த்தம். நான் தேர்தலுக்கு முன்னாடியே இதை சொன்னேன், விஜயோட கள்ளக்குறிச்சி சாராய சாவு பார்க்கறது விக்கிரவாண்டியில எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு சொன்னேன். அப்போ பல நிரூபிக்காத நீங்க எந்த தாக்கத்தையும் விக்கிரவாண்டியில ஏற்படுத்தல. உங்களுக்கு ஆன்லைன் மெம்பர் 90 லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ விக்கிரவாண்டியில ஒரு 40,000 இருக்கும். நோட்டாவுக்கு ஓட்டு கீழே கீழே போயிட்டு அப்போ உங்க ஓட்டர்ஸ் வந்து விக்கிரவாண்டியில யாருக்கு ஓட்டு போட்டா? அது பெரிய கொஸ்டின் வருது. இதுல நீங்க எக்ஸ்போஸ் ஆனதுனால, இதுல நீங்க உங்களோட பலகீனம் வெளிப்பட்டதுனால ஈரோடு கிழக்குல உங்களை யாருமே உங்களை சீண்டல்ல. சீமான் கூட அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு தான் கேட்டாரு. நான் மீண்டும் சொல்றேன், பலம் நிரூபிக்காத ஒருத்தரால தன் கையில வராத ஓட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இப்ப நானே சிவாஜி ரசிகன் தான். ஐயா மூப்பனார் வந்து காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு நான் மூப்பனாருக்காக தான் ஒர்க் பண்ணேன். எங்க இதுல பேங்க் மோகன் ஒரு சிவாஜி ரசிகர் உண்டு, வெள்ளாள சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரு அந்த பொருளாதார இடஒதுக்கீடு சம்பந்தமாட்டு மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் முடிவில் அதிமுக தான் ஓட்டு போடுவார். ராமானுஜன் ஒரு ரொம்ப நீண்டகால சிவாஜி ரசிகர் உண்டு, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர், அண்ணா மேல பற்றுதல் திமுக தான் ஓட்டு போடுவார். அப்ப சிவாஜி ரசிகர்கள் தான். ஆனா ஓட்டு போடுறது அண்ணா பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மீது பற்றுல கொண்ட ராமானுஜம் அண்ணாச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவார். பொருளாதார இடஒதுக்கீட்டுல தன் சமூகத்துக்கு நாஞ்சில் வள்ளாளர் அப்பர் காஸ்ட் அந்த சமூகத்துக்கான ஒரு கருத்தை பலமான கருத்தை சொன்ன பேங்க் மோகன் வெரி டீசென்ட் ஃபெல்லோ மேன், அது வேற விஷயம். அவர் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போடுவார். நான் தீவிர சிவாஜி ரசிகன். சொர்க்கம் எங்கிருந்தா வந்தால் ஒரே நாள்ல 2 படம் யார் வசூல் ரிலீஸ் பண்ண முடியும், ஊட்டி வர இருமலர்கள் 72ல பட்டியாடா பட்டணமா ரெக்கார்ட் பிரேக்கு, வசுமாலி ரெக்கார்ட் பிரேக்குன்னு பேசக்கூடியவன். நான் ஐயா மூப்பனாருக்கு தான் ஓட்டு போட்டேன். அப்போ சிவாஜி ரசிகர்கள் வந்து ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி, பலதரப்பட்ட இதா இருப்பாங்க. அவர் 84ல ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பாருன்னா, 84ல அவர் தலைமையில அவர் முதல்வர்னு ஆரம்பிச்சிருப்பாருன்னா மோகன் ஓட்டு போட்டிருப்பாரு, ராமானுஜன் அண்ணாச்சி ஓட்டு போட்டிருப்பாரு, நான் கூட ஓட்டு போட்டிருக்கலாம். அப்போ அந்த ஒரு சிச்சுவேஷன் தான் ஒரு தலைவருக்கு அழகு. நீங்க நிரூபிச்ச ஓட்டத்தான் டிரான்ஸ்பர் பண்ண முடியும். வாக்கு நிரூபிக்காத சிவாஜியை நம்பி ஜானகி வந்து பறிகட்டு போனாங்க. அதுல வந்து மூப்பனார் 17.5 20 ஆக்கிட்டாரு. திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. அப்ப நீங்க பலம் நிரூபிக்கலைன்னா உங்க ரசிகர்கள்ல ஸ்டாலின் முதல்வராக நினைக்கக்கூடியவன் ஸ்டாலினுக்கு தான் போடுவான், சீமான் முதல்வராக நினைக்கக்கூடியவன் சீமானுக்கு தான் போடுவான், அண்ணாமலை சிஎம் கேட்டான்னு அண்ணாமலை முதல்வராக இருக்கிறவங்க வந்து அண்ணாமலைக்கு தான் போடுவான். எடப்பாடி முதல்வராக நினைக்கக்கூடிய உங்க ரசிகன் நீங்க எடப்பாடி ஆதரிச்சீங்கன்னா டபுள் ஸ்ட்ரென்த்தோட ஒர்க் பண்ணுவான். இது ஒண்ணுதான் லாபம். மற்ற ரசிகர்களோட உணர்வை நீங்க மாத்திர முடியாது. நீங்க ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை போய் இங்க பாத்தீங்க, கோயம்புத்தூர்ல அண்ணன் ரஜினிகாந்த மோடி வந்து பார்த்தாரு, நீங்க மோடியை போய் பார்த்தீங்க, 6% வாக்கு ஜெயலலிதா உயர்ந்துட்டாங்க. அதே மாதிரி தான் சீமான் வந்து 2021ல உங்களை விமர்சிச்சு 3% வாக்கு உயர்ந்தாரு. எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளாடா, எடப்பாடிக்கெல்லாம்டா பயப்படுறது, உன்னை தம்பின்னு சொல்றதுக்கு நான் கேவலப்படுறேன், இவ்வளவு கோலத்தனமா இருக்கிறேன்னு ஒரு அடி அடிச்சாரு. நான் ஃபேக்ட், இதை யாரும் மறுக்க முடியாது, இதை யாரும் மறுத்து சொல்ல முடியாது. விஜய் ஆதரவாளரும் மறுக்க முடியாது, விஜய்க்காக முட்டு கொடுக்க வரக்கூடியவங்களாலும் மறுக்க முடியாது. அடுத்தபடியா விஜய்க்கு நான் லிவரேஜை கொடுக்குறேன். சிஏ எதிர்ப்புன்னு விஜய் ஒன்ன போட்டாரு. அதை உதயநிதி ஸ்டாலின் 39 எம்பி கிட்டையும் இந்த ஆளு உள்ள வர பாக்குறான், விடக்கூடாது, நம்ம இந்த ஆளுக்கு ரசிகர் ஆதரவு இல்லாமலே நம்ம 39 ஜெயிக்கலாம், பொருளாதார உதவி எல்லாமே நான் பண்ணித்தாரேன்னு திமுக ஓட்டை இன்டாக்டா வச்சுக்கிட்டாரு. இன்டாக்டா வச்சு 47% வாக்கு எடுத்து ஜெயித்தாரு. நான் 48 வரும்னு சொன்னேன், 35 சீட்டு ஜெயிப்பாருன்னு. 39 ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான் முகம், இவர் டெலிகேட்டட் பவர் தான், ஜெயித்தாங்க. அப்ப சீமான் வந்து மைக் சின்ன படத்தை போட்டு விளம்பரம் போட்டதும் என் தம்பி எனக்காக போட்டிருக்காருன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அது விஜய்க்கு பிளஸ், நம்ம மறுத்து பேசலையே, அது பிளஸ்.
ம். ம்.
ஆனா உதயநிதி வந்து விஜய் சிஏ எதிர்ப்பெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு தான் 47% வாக்க உதயநிதி ஸ்டாலின் தான், ஸ்டாலினுக்கு நிழல் தான் உதயநிதி, அதை நம்ம என்னைக்கும் மறுத்து பேச மாட்டோம், எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப நீங்க உங்க தலைமைக்கு ஓட்டு எடுக்கலாம். இன்னைக்கு விஜய் வந்தாருன்னா அது நான் ஒரு அளவு குறைஞ்ச அளவு சொல்லலாம், கூடுதல் அளவு வரும்னு இன்னொருத்தர் சொல்லலாம். அது நின்று பார்த்தா தான் தெரியும். ஆனா உங்க கையில வராத ஓட்டை நீங்க யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அது எடப்பாடியும் அதை பெருசா ஏத்துக்க மாட்டாரு. ஒரு அடையாள அரசியலுக்கு 12 சீட்டு கொடுப்பாரு. அதை தாண்டி உங்களுக்கு சீட்டு கொடுத்தா அவருக்கே அது பலகீனம். இன்னும் அவரை விட்டு மீண்டும் வந்து நீங்க தனிச்சு போட்டியிட முடியாத அளவுக்கு சிவகங்கையில பொதுமக்கள் இதுன்னு சொல்லி அவரோட உருவத்தை போய் நிற்கிறீங்க. உங்க நிர்வாகி கடம்பூர் ராஜுகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு.
ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா வந்து தொல் திருமாவளவன் ஐயா அவர்களை போய் பார்த்த மாதிரி இவரும் போய் பார்த்துருக்கலாம் இல்லையா? தொல் திருமாவளவன் அவர்களை போய் பார்த்தாங்க இல்லையா? என்னோட ஆசான் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தார் இல்லையா? அது மாதிரி கூட இருக்கலாம் இல்லையா?
ஆதவ் அர்ஜுனா தொல் திருமாவளவனை பார்த்தது ஏற்கனவே இருந்தது, அந்த வகையில பார்க்கிறாரு. இவர் பார்த்தது கூட தனிப்பட்ட முறையில் காரணங்களுக்காக பார்க்கலாம். ஆனா ஆசீர்வாதம் வாங்கி பெற்ற தட்டாட்டு தான் தகவல் வருது. ஆதவ் அர்ஜுனா நான் சொல்ல விரும்பல, யாரையும் இழிவுபடுத்தியோ குறைச்சியோ நான் பேச விரும்பல. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களுக்கு தெரியும், ஒரு நிர்வாகி சீமானை எதிர்த்து அறிக்கை விடக்கூடியவர் அதிமுக கடம்பூர் ராஜா பார்க்கிறாருன்னா என்ன இதில் அவர் பார்க்கிறாரு? நாளைக்கு அதிமுக கூட்டணி வந்துடும், தனக்கு ஒரு சீட்டு கிடைச்சிராதாங்கிற இடத்துல தான் வராரு. தனிச்சு நான் போட்டியிடுவேன்னு விஜய் சொன்னாருன்னா நம்ம பாராட்டுறோம், வரவேற்கிறோம். எல்லாருமே தனிச்சு போட்டிட்டு தான் சக்தி ஆயிருக்காங்க. நான் என்டிஆர்ல இருந்து கமல்ஹாசனை வர நியர்லி 50ல இருந்து நியர்லி 4 வர என்ன ரேஞ்சில் வேணாலும் நீங்கள் வாங்க, தனிச்சு வாங்கன்னு நான் சொல்லத்தான் செய்கிறேன். நீங்கள் உங்கள் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலான்னு சொன்னால் அது உங்களுக்கு வந்து சிவாஜி ஜானகி மாதிரி தான் அது முடியுங்கிறது என்னோட கருத்து. 26ல் தெரிஞ்சு போகும், கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து போகும். எல்லாமே யூகம்தான், எல்லாமே அவங்கவுங்க கருத்து தான். ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சொல்ல உரிமை இருக்குது. டாப்லேயும் கருத்து சொல்லலாம், பாட்டத்துலேயும் கருத்து சொல்லலாம். என்ன ரிசல்ட்டுங்கிறது 2026ல் வந்து சேர்ந்துரும். ஸோ நம்ம கருத்து 26ல் நிரூபிச்சுட்டு தான் 29ல் விஜய் ஒரு பிளேயராக இருக்க முடியும். பல நிரூபிக்காமலே அவர் பிளேயராக இருக்கலாம்னு நினச்சா மாநாடு போட்டார், கூட்டணி ஆட்சினாரு, எங்க தலைமையில வரக்கூடியவங்களுக்கும் மந்திரி சபைன்னாரு. ஒருத்தர் கூட இதுவரை வரல. 1/4% ஓட்டு எடுத்த டாக்டர் கிருஷ்ணசாமி கூட வரல. கடை விரித்தேன் கொள்வார்களை கதை தான் அது இருக்குது. அதான் சீமான் சொல்றாரு, நான் என்ன நம்பி மக்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சவன், இன்னொரு தலைவனை நம்பி கட்சி ஆரம்பிக்கலன்னு ஒரு கமெண்ட் பண்றாரு. விஜய் தன்னை நம்பி கட்சி ஆரம்பிச்சாரா, இன்னொரு தலைவனை நம்பி கட்சி ஆரம்பிச்சாராங்கிறது 26 பிப்ரவரி வந்தா தெரிஞ்சு போகும்.
நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க, லெஃப்ட்ல டீல் பண்ணாரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்னு. பட் இன்னைக்கு ஊடக வெளிச்சம் தாவேக்கால ஒரு மாவட்ட செயலர் போட்டா கூட அது பெரும் பரபரப்பா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஊடக வெளிச்சங்கிறது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சீமானே சொல்லிட்டாரு. கண்டிப்பா இருக்குது, ஊடக வெளிச்சம் இருக்கு, மறுக்கிறதுக்கே இல்லை. தினத்தந்தி ஹிட்டிங் போடுறாங்க, தினமலர் ஹிட்டிங் போடுறாங்க. சீயிங் is பிலீவிங்கிறது இதெல்லாம் ஃபோல்ஸா வந்தாதான் மரியாதை.
ஏன்னா அஇஅதிமுக கூட இந்த ஊடக வெளிச்சம் இல்லை இல்லையா?
இல்ல ஃபோல்ஸா வந்தா மரியாதை. அப்போ தனிச்சு நின்று அஇஅதிமுகவை காலி பண்ணிட்டு மேல வாங்க, வரவேற்கிறோம். நான் வரவேற்கத்தானே செய்யறேன். தனிச்சு நீங்க 214 நிற்கிறத வரவேற்கத்தானே செய்யறேன் நான். நீங்க குயிக்தி அரசியல் பண்றது, இன்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்றதுக்கு அரசியல் வியாபாரம் பண்றது தான் நான் எதுக்குறேன்.
அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து சந்திச்சதோட பலன் வந்து கண்டிப்பா விஜய்க்கு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எடப்பாடி விஜய்க்கு ஒரு கணிசமான சீட்டை கொடுத்தா கொடுத்ததுதான். எடப்பாடி விஜய்க்கு 12 சீட்டுக்கு மேல இல்லைன்னு நான் சொன்ன மாதிரி நின்னா அந்த இடத்துக்குள்ள விஜய் திக்கு தெரியாத காட்டுல மாட்டிடுவாரு, திணறி போவார். ஒண்ணு. இன்னொன்னு, அந்த பிரசாந்த் கிஷோர் இதையும் சொல்லியிருக்காரு, அணிகள் மாறும்போது உங்க நிலைமை சிக்கலாகும் இருக்காரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சீமான் தனிச்சு தான் இருக்காங்கிறாரு. திருப்பரங்குன்ற விஷயத்துல இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவா சொல்லியிருக்கிறாரு. திப்பு சுல்தானை மையமா வச்சு வேலு நாச்சியாரையும் திரம் சின்னமலை கவுண்டருக்கும் ஆதரவா இருந்தது திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் பெருமையை பேசுறாரு. தடா ரஹீமை வச்சுதான் அவர் களத்துக்குள்ள நிற்கிறாரு. ஏர்போர்ட் மூர்த்தியை வச்சுதான் அவர் களத்துக்குள்ள நிற்கிறாரு. எல்லாமே நமக்கு தெரியுது. அப்போ அவர் இந்த ஸ்டாண்ட்ல தான் இன்னைக்கு தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை ஒரு யூகம்தான், 26 பிப்ரவரியில தான் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியும். ஒரு யூகம்தான், பல பாசிபிலிட்டிஸ்ல ஒரு ஒன் ஆஃப் the possibilities ப்ராபபிலிட்டின்னு ப்ராபபிலிட்டிங்கிறதுல பலரும் மறுக்கலாம். பட் ஒரு வேளையில இப்ஸ் அண்ட் பட்ஸ்ல நடந்துன்னு வைங்க, மோடி நிதிஷ்குமாரை சிஎம்மா சொன்ன மாதிரி சீமான மோடி சிஎம்மா சொல்லிட்டாரு. சீமான் இன்னைக்கு மறுத்துட்டு தான் இருக்கிறாரு. அவர் தனிச்சுங்கிறதான் சொல்றாரு, அதை இதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை, தனிச்சுங்கிறதெல்லாம் தெளிவா போயிட்டு இருக்கிறாரு. என்ன நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சேன், இன்னொரு தலைவர் நம்பி கட்சி ஆரம்பிக்கலாம், அவனு மோடியை நம்பியா கட்சி ஆரம்பிச்சேன்னு கூட நாளை கேட்பார். அவர் பாதையில போவார். ஒரு வேளையில நடந்துட்டுன்னு வைங்க, அனைத்து புறமொழியாளர்கள் வாக்கும் ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆகும், அனைத்து கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கும் ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆகும். அப்போ விஜய் எங்க போவார், எங்க போய் நிற்பார்? இதெல்லாம் ஒரு பாசிபிலிட்டிஸ் தான். இந்த பாசிபிலிட்டி எப்போ வருதுன்னா பொய்யா விஜய்க்கு ஆதரவா செய்தி வரும்போது தான். சீமான் துணை முதல்வர் டிக் அடித்த விஜய்ன்னு ஒரு வாரம் இருமுறை பத்திரிகையில பெருசா செய்தி பண்ணாங்க. அன்னைக்கு உருவானதுதான் மோடி சீமான ஆதரிச்சா என்ன விளைவு வரும்னு. அது இது நடந்துட்டுன்னு வைங்க, அது நடக்காதுன்னு சீமான் சொல்லிட்டு போயிட்டாரு. என் பின்னாடி தம்பி வாரீங்கன்னா வாங்கன்ட்டாப்புல, என் பின்னாடி வாரீங்களா வாங்கன்ட்டாப்புல, அவர் ஒத்துக்கல. அதே மாதிரி திருமாவளவனும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணா விஜய் ஓகே. நீங்க ஆதவர்ஜுனா பார்த்தாரு இல்லையா, லாஸ்ட் மினிட்ல திருமாவளவனை விஜய் ப்ரொஜெக்ட் பண்ணா திருமாவளவன் ஓகே ஆயிடுவார், வெளியே வர்றது கூட வாய்ப்பு உண்டு.
பட் இன்னொருத்தர் லீடர்ஷிப்பை ஏற்று ஸ்டாலின் இருந்து தொடர் வெற்றியில் இருக்கவர் ஸ்டாலினை விட்டு வெளியே வர மாட்டார். அதுதான் நம்ம கான்செப்ட். அப்ப விஜய்க்கோட இந்த நிலைப்பாடுங்கிறது ஒரு கிளாரிட்டி இல்லாம, தெளிவு இல்லாம குயித்தியா சில வேலைகளை செய்யற மாதிரி தான் இருக்குது. இந்த கூட்டணி அரசியலுங்கிறது சீமா நிதிஷ்குமாரை, மோடி நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணா விஜய்க்கு ஸ்டாண்டே இல்லாம போயிடும். ஒன்று, அவர் வந்து நேரடி எதிரி எனக்கு திமுக தான், அதனால என் அண்ணன் சீமானை ஆதரிக்கிறேன்னு சீமானை ஆதரிக்கணும். அல்லது எனக்கு தத்துவ எதிரி பிஜேபி தான் திமுகவை மறப்போம் மன்னிப்போம்னு அண்ணா பாதையில உதயநிதி ஸ்டாலின் கூட கைகோர்த்துக்கிட்டு திமுகவை ஆதரிக்கணும்.
பிஜேபி
இந்த நிலைமைக்கு அவர் ஆளாயிருவார். இதெல்லாம் permutation combination, politics moves and counter moves எப்படி வருதுன்னு பார்த்தா விஜய சொல்ல முடியும். ஆனா சீமான் தனிச்சு நிற்கிறங்கிறவனுக்கு இந்த நாலாவது முனையா நின்னும் போது கூட 8% எடுத்தாருன்னா தனிச்சு துணிச்சலா நின்ன அந்த துணிச்சலுக்கான ஓட்டு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு தசைகளாக, ஒட்டுண்ணிகளாக, ஊதுகுழல்களாக மாறிவிட்டுன்னு ஆணித்தரமா அடிச்சதுதான். இந்தியாவிலே இண்டி கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையிலுமே எல்லா கட்சிகளும் பலவீனம் அடைஞ்சு போச்சு. ஒன்னுல இண்டி கூட்டணியில இருக்கணும், அல்லது என்டிஏல இருக்கணும்.
இருந்துக்கணும், இல்லைன்னா
அது இல்லாத எல்லாருமே பலவீனம் அடைஞ்சு போனாங்க பெரும்பாலும், எக்ஸப்ட் மம்தா பானர்ஜி. அது இண்டி கூட்டணியோட சேர்ந்திருந்தவங்க தான்.
மம்தா பச்சன்.
சீமான் அதையும் தாண்டி நாலாவது இருந்தவர் 8% வந்துட்டார். காரணம் துணிச்சு தனிச்சு நிற்கிறது தான். விஜயும் துணிஞ்சு தனிச்சு இறங்கியிருப்பாருன்னா ஒரு போல்ட்னஸ்ல வந்திருக்கும். அதைத்தான் நம்ம விஜய்க்கு சொன்னோம். அவரு தவறான ஆலோசகர்களால தப்பு தப்பா பண்ணி டேமேஜ் ஆகி டேமேஜ் கண்ட்ரோலுக்கு பிரசாந்த் கிஷோர் வந்திருக்காரு நான் கருதுறேன். அதுவும் சீட்டை முடிவு பண்ணிட்டு நீங்க அதிமுக கூட ஒரே மேடையில போனா தப்பு இல்லை. சீட்டை முடிவு பண்ணிட்டு ஒரே மேடையில போனா தப்பு இல்லை.
இப்போ கூட்டணி வச்சிருந்தா மாநிலத்தில் உள்ள ஆட்சியும் மத்தியில் உள்ள ஆட்சியும் அவங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்களா?
அப்படி அன்பு பயப்படக்கூடியவன் என் அரசியலுக்கு வர சீமான் தொந்தரவை தாண்டி தானே சீமான் இருக்கிறாரு.
பயத்தை தாண்டி அவங்க சில விஷயங்களை யோசிப்பாங்கல்ல சார். இப்போ எங்களோட கூட்டணியை உடைக்கிறதுக்கு நீங்க என்னனாலும் பண்ணலாங்கிறது யோசனை பண்ணலாம் இல்லையா?
அதிமுக
அதிமுகவோ சரி, விஜயோ சரி.
இதெல்லாம் நீங்க சொல்றது நாம எனக்கு தெரியாது, உண்மையா இருக்கலாம் இல்லாம இருக்கலாம். அவருக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்கும் அவருக்கு பலகீனத்தை இது பண்ணதுக்கும் 1000 ஆர்குமெண்ட் சொல்லலாம். இந்த ஆர்குமெண்ட்லேயே வாழக்கூடியவங்க சீயிங் is believing. இன்னைக்கு ஏட்டு சொரக்கா அது கறிக்கு உதவமா உதவாதாங்கிறது களத்துல இறங்கி விவசாயம் பண்ணி என்ன வருதுன்னு 2026 பிப்ரவரியில தெரியும். அது நீங்க மத்திய அரசு கூட்டணி உடைச்சிருவாங்கன்னு பயந்து எடப்பாடி நீங்களும் அப்படியே இது பண்ணியிருக்கீங்கன்னா அது எனக்கு தெரியாது. எடப்பாடி கடைசியில் உங்களுக்கு 12 சீட்டு தான், take it or leave it, பலன் நிரூபிக்காத உங்களுக்கு சீட்டு தர முடியாது, சிவாஜி கதை எங்களுக்கு தெரியும்னு சொன்னாருன்னா அப்போ நீங்க சிக்கி விடுவீங்க. நம்ம சகாதேவன் மாதிரி நல்லதுக்கு சொல்றோம், 214 நிற்கிறதுக்கு தைரியமா களத்துக்குள்ள போங்க, முடிவை கூட எப்படியும் எடுத்துருக்கலாம். சீமான் மாதிரி உங்களுக்கு ஒரு துணிச்சல் வேணும், அது இல்லாம நீங்க நிற்கிறீங்கிறதான் என்னோட உங்களை பற்றிய பார்வை. இந்த பார்வை சரிங்கிறது மனச்சான்று உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் உங்களால 214 கேண்டிடேட் போட முடியாது, அமைப்பு பலன் சரியில்லைன்னு பிரசாந்த் கிஷோர் பாண்டே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. உண்மையா இல்லையாங்கிறது விஜய்க்கு மனச்சாட்சிக்கு தெரியும். சுத்தி இருக்கிறவன் விஜய்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு 4 பேரை பிடிச்சி வச்சுக்கிட்டு கதை கதையா விட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட உண்மையில விஜய்க்கு ஆர்கனைசேஷனோட பலகீனம் பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுது. அதை விஜய்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. மீண்டும் சொல்றேன், பலத்தை நிரூபிங்க, 29 உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு. பலத்தை நிரூபிக்காம ஜிமிக்ஸ் பண்ணி சினிமா வசூல் மாதிரி எல்லாம் பண்ணி அதனால சினிமா மார்க்கெட்டை ஏத்துற மாதிரிலாம் அரசியல முடியாது, அடிச்சு தள்ளிடுவாங்க. உங்க அண்ணன் சீமானே உங்களை பண கொழுப்பு பிடிச்சவர்னு ஒரு அடி அடிச்சாரு. ரெண்டாவது வந்து அடுத்த அடி வந்து நான் என்ன நம்பி கட்சி ஆரம்பிச்சேன், இன்னொரு தலைவனை நம்பி கட்சி ஆரம்பிக்கலங்கும் போதே உங்களை வந்து ஒரு பலகீனமானவராக காட்டிட்டாரு. இதுதான் நடக்கும். துணிச்சலா விஜயகாந்த் மாதிரி நின்னுங்க, அல்லது கமலஹாசன் கடைசியில் நின்ன மாதிரி நின்னுங்க, ஒரு வாக்கு வலிமையை காட்டுங்க, 29ல சாதிங்க. அதை விட்டுக்கிட்டு நீங்க நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடியவர்னு சீமானே உங்களை அடிக்கக்கூடிய நிலை வந்துன்னா உங்க இமேஜையும் போயிடும், சினிமாவையும் பாதிக்கும். அது
கண்டிப்பா சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.
உங்க நேரத்தையும் உங்க கருத்துக்களையும் எங்கள்கிட்ட பகிர்ந்து.